அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா Foot Reflexology, National Association of Skill Development approved by M S M E, Government of India மூலம் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகர் மற்றும் சேலத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சி வகுப்பானது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டுக்கான பயிற்சி வகுப்பு நடைபெற்று டிசம்பரோட முடிவடைந்தது. அந்த பயிற்சி வகுப்பில் வந்து டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியும் வர்மா மசாஜ் தெரபி பயிற்சியும் சிறந்த முறையில் படித்து அதில் தேர்வு பெற்று நல்ல அனுபவங்களையும் பிராக்டிகல் ட்ரைனிங்கையும் கற்ற மதுரையைச் சேர்ந்த அமல்ராஜ் அவர்கள் இந்த பயிற்சியெல்லாம் நல்லா கற்று திறமையாக முடித்து முறையாக சான்றிதழை பெற்ற பிறகு மதுரையில் வந்து தெரபிஸ்ட் சென்டர் வைத்து அதை வழிநடத்தி வருகிறார்கள். பொதுவாக வந்து National Association of Skill Development நோக்கமே ஒரு தகுதியான திறமையான ஒரு பயிற்சியை கொடுத்து அந்த பயிற்சியை முறையாக திறமையாக கற்றுக்கொண்டு வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பல்வேறு வகையான பயிற்சி முறைகளை நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் நடத்தி வருகிறது. அதில் ஒன்று தான் அந்த அஹ், கால் பாத அழுத்த முறை சிகிச்சை, வர்மா மசாஜ் தெரபியும். இது வந்து நிறைய நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தெரபிகளில் ஒன்று. அதை முழுமையாக கற்று பயன்படக்கூடிய வகையில் நம்ம பீட்டர் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை வந்து இப்போ நம்மள்ட்ட சொல்லுவாங்க. சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் லாஸ்ட் இயர் வந்து சார்கிட்ட வந்து நம்ம நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக ரெஃப்ளெக்ஸாலஜியும் வர்மாவும் படித்தேன். உண்மையிலே ஒரு நல்ல அனுபவம் வேறு. ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் படிக்கிறத விட ஒரு அனுபவ அனுபவமான ஒரு ச ஆசிரியர் நம்ம கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கிஃப்ட் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. சார் மூலமாக நிறையா படித்தோம். படித்து நான் வந்து இன்னைக்கு வந்து மதுரையில் அரசரடி அப்படிங்கிற ஒரு மெயினான இடம், அது வந்து சென்டர், சிட்டிக்கு சென்டரான இடம். அங்கே தான் வந்து சென்டர் வச்சுருக்கிறேன். ரெஃப்ளெக்ஸாலஜியும் வர்மா சென்டர் வச்சுருக்கிறேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி நிறையா பேஷண்ட் வர்றாங்க. நிறையா வர்றாங்க அப்படிங்கிறத விட ஒரு நல்ல ஒரு வருமானம் வருது. நம்மளுடைய சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மதுரை கமிஷனர் சாரே வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களும் இப்போ நம்மகிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுடைய ப்ராப்ளங்கள் கொஞ்சம் சால்வ் ஆகிருக்குது. அதுக்கப்புறம் இப்போ டிபார்ட்மெண்ட்லேருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அந்த ஒரு பயம் இல்லாமல் இப்போ பண்ணுறதுக்கு, அதாவது நம்ம படித்ததை செயல்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா அவரே சொன்னார், ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் நீங்கள் ஒன் இயர் படிச்சிருக்கிறீங்களா, சரி பரவாயில்ல. இப்போ நம்ம அதை விட இப்போ சார் வந்து அட்வான்ஸாக இன்னமும் நம்மளுக்கு எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை படிக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம். ஏன்னா சார் என்ன சொன்னாலுமே நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். ஏன்னா ஒரு நாலு பேரை வந்து நல்ல விதமாக வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம்.
நான் சாரை வந்து என்னைக்கு பார்த்தேனோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தான். அதனால் வந்து நான் அவர் இன்னைக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டோன்னே நான் கிளம்பி வந்துட்டேன். அப்போ நான் ஷேர் பண்ணேன், சரி எல்லாருக்குமே நம்ம இதை தெரியப்படுத்திடுவோம், ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை வந்து நாலு பேர் சொல்கிறதுல தப்பெல்லாம் கிடையாது. ஸோ நான் இன்னைக்கு சென்டர் வச்சு நான் வருமானம் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு உதவியாக இருக்குது கண்டிப்பாக. நிறைய அதாவது ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நபர்கள், டாக்டரால் கைவிடப்பட்ட நிறைய நபர்களை வந்து இப்போ வந்து இதில் வந்து நான் உண்மையிலேயே காப்பாற்றிருக்கிறேன். அது ப்ரூஃபோடு நம்ம கொடுத்தாதான் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ அது வந்து நான் அடுத்த தடவை வந்து சாருக்கு நான் அந்த ப்ரூஃபையும் கொடுத்துட்றேன். அந்த அளவுக்கு வந்து டாக்டர் வேண்டாம் முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. நம்மக்கிட்ட வந்து அவங்க வந்து க்யூர் ஆகி ஒன் வீக் டென் டேஸில் வந்து வெளியில் போய் நல்லாவே இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ப்ரூஃபோடய கொடுக்கலாம். அதனால் யாருனாலும் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கண்டிப்பாக வந்து நம்ம சர்வீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட ஏர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு பெ- பெருமையும் நமக்கு இருக்கும். அதனால் வந்து இதில் எல்லாரும் ஜாயின் பண்ணலாம், நல்ல விதமாக படிக்கலாம். நன்றி.
இப்போ நம்முடைய அருள் பீட்டர் அவர்கள் மதுரையிலிருந்து இன்றைக்கு இந்த Advanced Diploma in Foot Reflexology பயிற்சியை சேர்வதற்காக வந்திருக்கிறார்கள். இவர் கடந்த ஆண்டு வந்து இந்த டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, அதே போல Diploma in Varma massage therapy படித்து முடித்த பிறகு அதை தொழில் ரீதியாக செய்வதற்காக கடந்து செய்து வருகிறார்கள். அதன் மூலமாக நிறைய அஹ், பொதுமக்கள் ப- நிறைய பேர் அந்த தன்னுடைய உடல் ரீதியான குறைபாடுகளையும் அதே போல பல்வேறு பாதிப்புகளை நிவர்த்தி செய்வதற்காகவும் இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான அந்த கால்பாத சிகிச்சையும் மர்ம மசாஜ் தெரபியும் நாடி வருகிறார்கள். அந்த அளவிலே அவர் நிறைய அதிகாரிகள், அரசு துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் சிறந்த முறையிலே இந்த தெரபியை கொடுத்து நல்ல பெயரையும் புகழையும் அடைந்திருக்கிறார். அந்த அளவுக்கு நம்ம நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் நோக்கமே வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு சட்டத்தின் உட்பட்டு ஒரு தகுதியான ஒரு பயிற்சியை கொடுத்து அந்த பயிற்சியை முறையாக கற்றுக்கொண்டு அதை தொழில் ரீதியாக அவர்கள் செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுதான் என்னுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த foot reflexology, Varma massage therapy, advanced diploma in foot reflexology பயிற்சிகள் நடத்தி வருகிறோம். இந்த பயிற்சிகளை கற்றுக்கொள்வதன் மூலம் அவர்கள் பகுதி நேரம் முழு நேரம் செய்து வாழ்நாள் முழுவதும் அந்த ஒரு தொழிலை செய்வதற்கும் வருமானத்தை ஈட்டுவதற்கும் மக்களுக்கு சேவை செய்வதற்கும் இது அரசுடைய சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்படுவதற்கும் இது மிக்க பயனுடையதாக இருக்கக்கூடிய பயிற்சி முறைகள். அதனால இதை எந்த பயிற்சியை படித்தாலும் நம்ம முதல்ல நல்ல தியரி, இந்த ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் வந்து மஸ்ட். நிறைய பேர் வந்து ஒரு வருஷமா ஆகுமா ஏன்னா உடல் ரீதியாக சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா வந்து திறமையாக நிறைய படித்து நல்ல அனுபவமான ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கை தெரிந்து கொண்டோம் என்றால் நாம் முழுமையாக அதில் செய்வதற்கு உதவியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த பயிற்சிகளை வந்து சென்னை சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெற்று வருகிறது. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் வந்து டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. புதிதாக சேர விரும்புபவர்கள் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேலத்தில் நடைபெறும் பயிற்சி வகுப்பில் சேர்ந்து பயன்பெறலாம். அதே போல சென்னை அண்ணா நகர்லையும் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு, Advanced Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு நடந்து வருகிறது. இந்த பயிற்சியில் சேர விரும்புபவர்கள் தொடர்பு கொண்டு பயிற்சியில் சேர்ந்து முறையாக கற்று பயிற்சிக்கு பின் டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு அவர்கள் பகுதி நேரமாக முழு நேரமாக தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இது எல்லாமே வந்து National Association of Skill Development சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டும் அரசுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டும் இந்த பயிற்சி வகுப்பு நடத்தப்படுகிறது. இதை நாம் விருப்பம் உடையவர்கள் முறையாக கற்று பிறகு சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேரம் முழு நேரம் தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பாக பயன்படும். பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நம்முடைய பீட்ரு சார் மாதிரி நிறைய பயிற்சியாளர்கள் பல்வேறு பகுதிகளில் படித்து சென்றவர்கள் இதை தொழில் ரீதியாக செய்து மக்களுக்கு சேவை செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் இந்த பயிற்சிகள் பயன்பட்டு வருகிறது. அதில் முக்கியமாக வந்து நம்ம பீட்டர் அவர்கள் கூறியது போல இது அனைவருக்கும் பயன்படக்கூடிய ஒரு நல்ல தெரபி. அனைவரும் கற்று பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.